அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. அதிகமாக சம்பாதிப்பதை சிலர் தவறு என்று கூறுகிறார்களே, இதன் உண்மை விளக்கம் என்ன என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பலரிடம் இந்த எதிர்பார்ப்பு இருப்பதை பார்க்கிறோம். எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் நம்மால் முடிந்த அளவிற்கு நம்முடைய பொருளாதாரத்தை திரட்டி கொள்ள வேண்டும். இதில் யாரும் விதிவிலக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மக்களிடம் இந்த நிலை இருப்பதை பார்க்கிறோம். இவ்வாறு நினைப்பது தவறு என்று சிலர் கூறுகிறார்கள். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், ஒருவர் ஓர் அலுவலகத்தில் பணிபுரிகிறார். அங்கிருந்து அவருக்கு சம்பளம் கிடைக்கிறது. இது தவிர ஓய்வு நேரங்களில் தன்னால் முடிந்த அளவிற்கு வியாபாரமோ தொழிலோ செய்து கூடுதலாக சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார். இவ்வாறு செய்வதை சிலர் தவறு என்று கூறுகிறார்கள். உண்மையில் இது தவறான செயலா? இதுதான் இந்த சகோதரருடைய சந்தேகம். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவர் தன்னுடைய உடல் உழைப்பாலும் புத்தி கூர்மையாலும் எந்த அளவிற்கு பொருளாதாரத்தை திரட்ட முடியுமோ அந்த அளவிற்கு தாராளமாக திரட்டலாம். மார்க்க ரீதியாக இவ்வாறு செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. அதே நேரத்தில் நாம் ஓர் விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். அது என்னவென்று சொன்னால், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக இந்த பொருளாதாரத்தை தேடுகிறோம் என்ற எண்ணத்தை கடந்து அந்த பொருளாதாரத்தின் மீது பேராசை ஏற்பட்டு விடுமேயானால் அதில் பரக்கத் எடுபட்டு போய்விடும் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் செய்திருக்கக்கூடிய எச்சரிக்கையை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். புகாரியில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து நானூற்று எழுபத்தி இரண்டாவது செய்தியில் இந்த எச்சரிக்கை இடம்பெற்றிருக்கிறது. யார் இந்த உலக செல்வங்களை போதும் என்ற மனதோடு பெற்றுக்கொள்வாரோ அதில் அவருக்கு பரக்கத்து செய்யப்படும். மாறாக யார் இதை பேராசையோடு பெற்றுக்கொள்வாரோ அவருக்கு அதிலிருந்து பரக்கத் நீக்கப்படும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நம்முடைய தேவைக்கு நாம் வாங்கக்கூடிய சம்பளம் போதுமானதாக இல்லை, எனவே கூடுதலாக உழைக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்ற நோக்கத்தில் ஒருவர் முயற்சி செய்தால் மார்க்க ரீதியாக அது தவறு என்று சொல்லக்கூடிய நிலைக்கு வராது. மாறாக இந்த உலகத்தின் மீது ஏற்பட்டிருக்கும் பேராசையின் காரணமாக அவர் பொருள் தேடுவாரேயானால் அதிகமான பொருளாதாரம் கிடைப்பது போன்று தோன்றும், ஆனால் அதில் பரக்கத் இருக்காது என்பதை இந்த ஹதீஸிலிருந்து புரிந்து கொள்ளலாம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.